வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட மொக்கமோனா. சுழலும் பம்பரமாய் பாலிய காதல், சுழலும் பம்பரமாய் பாலிய காதல், சுற்றும் தெருவாய் பருவக்காதல், விரக்தியின் ஊற்றாய் பக்குவ காதல், ஏக்கத்தின் ஏணியாய் முதிர்ந்த காதல், திருமணம் தொடா கனவு காதல், தொல்லையில்லா கற்பனை காதல், இறந்து விட்டால் காவிய காதல், இருந்து விட்டால் கல்யாண காதல், மழையில் நனைந்த காகமாய் காமக்காதல், கலைந்த ஓவியமாய் பிரிந்த காதல், கல்லுக்குள் ஈரமாய் திருமண காதல், தேனி சேர்த்த தேனாய் காதலின் காதல், தேனி சேர்த்த தேனாய் காதலின் காதல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். கண்ணை திறந்திருக்கும் பொழுது ஒரு காட்சி தான், நம் கண்ணை திறந்திருக்கும் பொழுது ஒரு காட்சி தான், கண்ணிமை மூடியிருக்கும் போது ஆயிரம் ஆயிரம் காட்சிகள் நம் மனதினில் சலனமிடும். அச்சலனங்களை மீறி காதலின் கண்மை பூச எனக்கு அனுமதி தாருங்கள். உங்கள் இமைகளை இறுக்கி இணைத்து கொள்ளுங்கள். உங்கள் மனதோடு பேச என்னை அனுமதியுங்கள். சற்றே உங்கள் இமைகளை இணைத்து கொள்ளுங்கள். நாம் இருவரும் இருவருக்கு ஒருவராய் உறவானோம். நாம் இருவரும் இருவருக்கு ஒருவராய் உறவானோம். வரதட்சணை கொடுப்பவன் இளச்சவாயன், வாங்குபவன் மானங்கெட்டவன். என் அப்பா இளச்சவாயனாக இருக்க விரும்பவில்லை. என் மணாளன் மானங்கெட்டவனாக இருக்க ஆசைப்படவில்லை. எனக்கான என்னுலக என்னுயிர்வனே, எனக்கான என்னுலக என்னுயிர்வனே, என் கனவுலக கண்ணவனே. எனக்கும் காதலித்து உன்னை கரம் பிடிக்க ஆசைதான், எனக்கும் உன்னை காதலிக்க ஆசைதான். என் காதல் பருவ காதல் அல்ல, பக்குவ காதல். S M S, WhatsApp, Hike, I M O, Skype இவற்றில் ஏதிலும் உன்னுடன் விடிய விடிய கதைகள் ஆயிரம் பேசி கதைக்கவில்லை. பேசாமல் பேசுகிறேன், யாருக்கும் தெரியாமல். ஏன் உனக்கே தெரியாமல் உன்னுடன் உரையாடுகிறேன். ஆயிரம் ஆயிரம் கதைகள் கதைக்கிறேன், என் நினைவில் மட்டும், என் நினைவில் மட்டும். என்னவனே, நீ ராமனாக இருக்க வேண்டாம். ஏனென்றால் அவன் தன் மனைவியை காக்க தவறியவன். ராவணன் பிறர் மனைவியை நாடியவன். இருவரும் மனைவியின் மறுமொழியை கேட்க தவறிய அயோக்கியர்கள். அரிச்சந்திரனாக இருக்க வேண்டாம், மனைவியை உயிருடன் சிதையில் விட்டு சென்றவன். மலையை பிளக்கும் மாவீரனாக இருக்க வேண்டாம், மதனத்தை தூண்டும் மன்மதனாக இருக்க வேண்டாம். நீ நீயாகவே இரு, நான் நானாகவே இருக்கின்றேன். ஆனால் நம் புரிதல் புரியாமல் பிரிந்தவர்களுக்கும் புரிய வேண்டும். ஆனால் நம் புரிதல் புரியாமல் பிரிந்தவர்களுக்கும் புரிய வேண்டும். நீருக்குள் மூழ்கினால் நெருப்பு அணைந்துவிடும். ஊடலில் ஊற்றெடுத்தால் வாழ்க்கை அணைந்துவிடும். ஊடலும் உறங்கட்டும், உறங்கிய ஊடலும் நம்மிடையே உறவாடட்டும்.
நிழலை திருடும் இருள் போல என்னை திருடியவன் நீ. உளவியல் முறையில் கூட ஊடுருவ முடியாத என் உள்ளத்தை ஊடு உருவியவன் நீ. ஊடலும் இல்லை, உன்னுடன் உரையாடவும் இல்லை. என் காதலில் யுத்தமில்லை, முத்தச் சத்தமும் இல்லை. சந்தேகமில்லை, துளியும் சண்டையும் இல்லை. பொருட்செலவில்லை, ஹம் போக்குவரத்து செலவும் இல்லை. பொது இடங்களில் பயமில்லை, அலைபேசியின் அலறல் இல்லை, தொலைபேசியின் தொல்லை இல்லை. என் காதலுக்கு எந்த இடையூறுமே இல்லை. என் காதல் புறக்காதலை புறம் தள்ளிவிட்டு அகத்தோடு மட்டும் உறவாடும் காதல். புறக்காதலில் ஆயிரம் பொய்கள் புழங்கலாம், அகக்காதலில் உண்மைகள் மட்டுமே உறவாடும். புருஷாக்குட்டி, என் புருஷாக்குட்டி, நகை வேண்டுமென்று உன்னை நச்சரிக்க மாட்டேன். காரில்தான் போவேன் என்று கதறவிட மாட்டேன். பைக்கில் தான் செல்வேன் என்று பதறவிட மாட்டேன். நான் தனிமையில் நடந்தால் கூட நீ என் நினைவுடன் நின்றால் போதும். நான் தனிமையில் நடந்தால் கூட நீ என் நினைவுடன் நின்றால் போதும். உன் அன்பு அச்சய பாத்திரமாக இருக்க வேண்டும். உன் கோபம் நானேந்தும் பிச்சை பாத்திரமாக இருக்க வேண்டும். அசையாய் சொத்தாய் உன் மனம் இருக்க வேண்டும். உன் அன்பிற்கு மட்டுமே அசையும் சொத்தாய் என் மனம் இருக்க வேண்டும். உன்னிடம் நான் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு முத்தமும் கருவிழியில் பாயாய் ரத்தமாய் என்னுள். திரையரங்கம், கடற்கரை, கோவில், பூங்கா எங்கும் காதலர்கள். நான் செல்லும் இடமெல்லாம் காதலர்கள். மனக்காதல் சில, பருவக்காதல் சில, படுக்கையறை காதல் சில. என் காதல் எனக்குள் மட்டும், என் காதல் எனக்குள் மட்டும். நீ அறியா நான் அறிந்த காதல். நீ என்னை எதிர்பார்க்கிறாயா, காதலிக்கிறாயா என்று எனக்கு தெரியாது. எனக்கானவனே, நானும் தாய்தான் உன்னை என் மனவரையில் சுமப்பதால். வானவில் மறைத்த வருணமாய் இன்னும் என் காதல் என்னுள் மட்டுமே. உன் அனுமதியின்றி உன்னை காதலிக்க ஆசை, என் அனுமதியின்றி நீ என்னுள் நுழைந்ததால். உன் கரம் பிடிக்கும் வரை உன்னை எண்ணி காதலித்து கொண்டே இருப்பேன். என் கனவுலக அகக்காதலனே, நீ வரும் வரை என் காதல் என்னுடன் மட்டுமே. என் காதல் என் காதல் நிற ஆசையோ நிறையாசையோ முடிவு உன் கையில். என் காதல் நிற ஆசையோ நிறையாசையோ முடிவு உன் கையில். எதிர்பார்ப்புடன் உன் மனதை ஆளவிருக்கும் உன்னவள். எதிர்பார்ப்புடன் உன் மனதை ஆளவிருக்கும் உன்னவள். கண்ணை திறங்க, ஓப்பன் your eyes. நான் பேசுனது இவ்வளோ நேரம் நான் பேசுனது கேட்கல அப்படின்னா லைக் பண்ணுங்க. இல்லைம்மா நீ பேசுனது கேட்டுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் நீ பேசும்போது ஃபீல் பண்ணேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க. போன வீடியோவில் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் ஏதாவது திருத்தம் இருந்தால் சொல்லுங்கள், நான் என்ன திருத்திக்கிறேன். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது மொக்கமானா, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது எம்எம்எஃப்எம் not and seven co present by இன்பமோ துன்பமோ சிரித்து கொண்டே பார்க்குறவங்க அடைஸ் ஆகட்டும். பிரச்சாரத்துக்கு போகிற அரசியல்வாதி எப்படி ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோன்னே நம்ம சொல்கிற அதே வார்த்தை தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் சொல்லி காண்டாக்க மாட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டியும் பார்த்துட்டு போயிடுங்க, வியூஸ் தானே.
பட் என்னோட தப்பு என்னென்னு சுட்டி காமிச்சிட்டு போங்க. மிக்க நன்றி.